அகநானூறு பாடல். பாலை தலைவன் பிரிவால் வாடும் தலைவிக்கு தோழி கூறுதல். திணை: பாலை. துறை: பிரிவிடை மெலிந்த தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். விளங்குபகல் உதுவிய பல்கதிர் ஞாயிறு. வளம் கெழு மா மலை பயம் கெடத் தெறுதலின். அருவி ஆன்ற பெரு வரை மருங்கில். சூர்ச் சுனை துழை நீர்ப் பயம் காணாது. பாசி தின்ற பைங் கண் யானை ஓய் பசிப் பிடியொடு ஒருதிறன் ஒடுங்க. வேய் கண் உடைந்த வெயில் அவிர் நனந்தலை. அரும் பொருள் வேட்கையின் அகன்றனர் ஆயினும். பெரும் பெயர் அன்பினர் தோழி. இருங் கிழ இரலை சேக்கும். பரல் உயர் பதுக்கைக் கடுங்கண் மழவர் களவு உழவு எழுந்து. நெடுங் கால் ஆசினி ஒடுங்காட்டு உம்பர். விசிப்பிணி முழவின் குட்டுவன் காப்ப. பசி என அறியாப் பணை பயிலிருக்கை. தட மருப்பு எருமை தாமரை முனையின். முடம் முதிர் பலவின் கொழு நிழல் வதியும். குடநாடு பெறினும் தவிர்லர். மடவான் நோக்கி. நின் மாண் நலம் மறந்தே. தோழி, கதிர்கள் நிறைந்த சூரியன் தன் வெப்பத்தால் வளமான பெரிய மலைகளில் உள்ள நீர் வளத்தை வற்றச் செய்கிறது. அருவிகள் வற்றிப் போகின்றன. பெரிய மலைச் சாரலில் உள்ள சிறிய சுனைகளில் யானைகள் நீரைத் தேடித் தோண்டுகின்றன. ஆனால் நீர் கிடைக்காமல் பாசியைத் தின்று பசியால் வாடுகின்றன. ஆண் யானைகள் தம் பெண் யானைகளுடன் ஒரு பக்கமாக ஒதுங்குகின்றன. மூங்கில் காடுகள் வெயிலில் காய்ந்து வெடித்து கிடக்கின்றன. இப்படிப்பட்ட பரந்த நிலப்பரப்பில் அரிய பொருட்களைத் தேடி சிலர் பொருள் வேட்கையோடு பிரிந்து சென்றாலும், உன்னுடைய அழகை மறக்க மாட்டார்கள். கருமையான நிறம் கொண்ட இரலை மான்கள் பாறைகள் நிறைந்த மேடான இடங்களில் தங்கும். கடுமையான கண்களை உடைய குறவர்கள் திருட்டுத் தொழிலை மேற்கொள்வதற்காக செல்லும் வழியில் பெரிய அடி மரத்தை உடைய ஆசின மரங்கள் அடர்ந்த காட்டில் உள்ளன. அப்பகுதி குட்டுவனால் பாதுகாக்கப்படும் பகுதி. அங்குள்ள மக்கள் பசி என்றால் என்னவென்றே அறியாத அளவிற்கு வளம் நிறைந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். எருமைகள் தாமரை பூக்களை வெறுத்து முதிர்ந்த பலா மரத்தின் நிழலில் தங்கும். குடநாட்டை பெற்றாலும் கூட உன்னுடைய சிறந்த அழகை அவர்கள் மறக்க மாட்டார்கள். குறிப்பு: இது தோழி தலைவியிடம் தலைவனின் பிரிவை ஆற்றும் விதமாக கூறும் கூற்றாக அமைந்துள்ளது. தலைவன் பொருள் தேடி சென்றாலும் தலைவியின் அழகை மறக்க மாட்டான் என்று தோழி கூறுகிறாள்.
இப்பாடல் தலைவன் தலைவியை விட்டுப் பொருள் தேடச் செல்லும் நிலையை கூறுகிறது. சூரியனின் வெப்பத்தால் மலைவளம் குன்றி யானைகள் நீர் கிடைக்காமல் தவிக்கின்றன. கள்வர்கள் நடமாடும் வறண்ட பாதையில் பொருள் தேடிச் செல்பவர்கள் குட்டுவன் காக்கும் வளமான குணாட்டை அடைந்தாலும் தலைவியின் அழகை மறக்க மாட்டார்கள் என்று தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.